வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சாலை மீன் கிடச்சிருக்கு. அந்த சாலை மீனை தான் நல்லா நாங்கள் ஊற போட்டு இன்றைக்கி செவுல சுரண்டிக்கிட்டு இருக்கோம். இதை வெட்டி எடுத்துட்டு கொஞ்சத்தை குழம்பு வச்சுட்டு நாங்கள் சாலை மீனில் வடை வைக்க போகிறோம். பாருங்கள், மீன் ரொம்ப இருக்கிறனால நாங்கள் கொஞ்சத்தை குழம்பு வச்சுட்டு மீதி மீனை அவிச்சு நாங்கள் சாலை மீன் வடை சுட்டு சாப்பிட போகிறோம் மீன் குழம்போட சேர்த்து. இப்போ மீனை ஃபுல்லாக நாங்கள் சுரண்டிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். கத்தியை வச்சு செவுளு போகும் அப்போ தான். இப்போ இந்த மாதிரி மீனை ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணியை ஊற்றி வச்சோம்னா செவுளு ஊறிடும். நம்மளுக்கு சுரண்டி போட ஈஸியாக இருக்கும். இப்படி சுரண்டிட்டு நம்ம மீனை ஃபுல்லாக வெட்டி எடுத்துக்கிருவோம். கீரி மீன் சாலை. வெட்டியாச்சு, உப்புக்கல் போட்டிருக்கிறோம். அப்படியே உரசி எடுத்துருவோம். தண்ணி ஊற்றி நம்ம அலசி எடுத்த சாலை மீனை போட்டாச்சு. இது வந்து வடைக்கு நம்ம அவிச்சு எடுத்துக்கிறோன்னு மீனை. இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிருவோம். இட்லி சட்டி இருந்தால் நீங்கள் இட்லி சட்டியில் வச்சு அவிச்சு எடுத்துக்கோங்க. நான் அவசரத்துக்காண்டி இன்றைக்கி நேரத்தோடு சாப்பிடணும்னு சொல்லிட்டு டக்குன்னு நான் ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுட்டேன்.
இப்போ உப்பு போட்டுக்கிறோம். ஒரு தட்டை போட்டு மூடிடுவோம். மீன் அவிஞ்சிருச்சு, நம்ம இறக்கிடுவோங்க. இறக்கிட்டு இப்போ குழம்பு அடுப்பில் போட்டுருவோம். இப்போ வெந்தயமும் எண்ணெய் மூணையும் சேர்த்துருக்குறோம். இப்போ மிளகாய் தக்காளி தாளிப்பில் சேர்த்துக்கிடுவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ தக்காளி மிளகாலாம் நல்லா தாளிப்பில் வதங்கிட்டு இப்போ நம்ம குழம்பு மசாலா பொடியை சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிடுவோம். நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளியை சேர்த்துக்கிடுவோம். இப்போ மீனை சேர்த்துருவோம். தட்டை போட்டு மூடிடுவோம். இல்லை நம்ம மீன் வடைக்கு வந்து நம்ம சாலை மீன் அவிச்சு வச்சுருக்கோம். அந்த சதையெல்லாம் நம்ம எடுத்துருவோங்க. பச்சை மிளகாலாம் நறுக்கியாச்சு. இப்போ மல்லித்தழையை பொடுசு பொடுசாக கட் பண்ணி போடுவோம். நம்ம மீனையெல்லாம் நல்லா எடுத்து முள் தனியாக சதை தனியாக எடுத்து நல்லா உதிரி பூ மாதிரி அதில் போட்டு நல்லா பிணைஞ்சிருவோம். ஒவ்வொரு பொருளாக இப்போ நம்ம சேர்த்துக்கிருவோம். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிருவோம். இப்போ சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிருவோம். இது கூட சேர்த்து வத்தல் தூள், மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து நல்லா கடலை மாவு போட்டு நல்லா பிணைஞ்சி வச்சுக்கிட்டு நம்ம தட்டி தட்டி எண்ணெயில் போட்டு எடுப்போம். இப்போ சதையை எடுப்போங்க. பாருங்கள், நல்லா ஆறிட்டு மஞ்சளும் உப்பும் போட்டு அவிச்சு எடுத்துருக்கோம். பாருங்கள் சதை எப்படி வருதுன்னு.
அவ்வளோதானே. வடையை மட்டும் போட்டு எடுத்துட்டு சாப்பிட்ருவோம். உப்புல போட்டுக்கிருவோம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ சிக்கன் பொடிக்கு சேர்த்துக்கிருவோம். இது கூட நீங்கள் வத்தப்பொடி கூட சேர்த்துக்கிறலாம். சாலினிமா. இப்போ பாத்திரத்தை மாற்றிக்கிட்டோம். ஏன்டா அதில் சின்ன பாத்திரமா இருந்துச்சு, இது கொஞ்சம் நல்லா போட்டு விரவுறதுக்கு நல்லா இருக்குது. இது கூட முட்டை கடலை மாவுலாம் சேர்க்கணுங்க. இப்போ மீனோட நல்லா நம்ம மசாலாவை ஃபுல்லாக கலந்து விட்டுருவோம். இப்போ நல்லா வடைக்கு தக்கன நம்ம பிணைஞ்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி நம்ம எண்ணெயை நல்லா கொதிக்க விட்டுக்குருவோம். அப்படியே தட்டி தட்டி வடையை போட்டு எடுத்துருவோம். கடலை மாவு சேர்த்துக்கிருவோம். இப்போ முட்டை சேர்த்துக்கிறோம், ஒரு முட்டை. இப்போ குழம்பு நல்லா வத்திருச்சு, நம்ம இறக்கிக்கிருவோம். பாருங்க, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உருண்டை மாதிரி பிடிச்சி அதை இந்த கையால் இப்படி அப்படியே வடை மாதிரியே கொஞ்சம் சின்ன சின்ன சைஸாக நம்ம தட்டி தட்டி அப்படியே எண்ணெயில் சேர்த்துருவோம்.
பாருங்க, சாலை மீன் வடை எப்படி வந்துட்டுண்டு. இப்போ எல்லா சாலை மீன் வடையவும் நம்ம சுட்டு எடுத்தாச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு நாங்கள் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறோம். பக்கத்தில் கொண்டாங்க. ம், கொண்டா. கொண்டாது.
ரெண்டு மீன் வாங்கிட்டேன், போதும். ம், போதும்.
ம்.
ம், போதும். இன்னைக்கு சாலை மீன் குழம்பு, சாலை மீன் குழம்பு, சாலை வடை. இன்னைக்கு ரெண்டையும் சாப்பிட்டு பார்ப்போம், டேஸ்ட்டை எப்படி இருக்குன்னு. டேஸ்ட்டாக இருக்குது.
இன்னைக்கு சாலை மீன் கிடச்சிச்சு. நல்லா சாலை மீனை கொஞ்சத்தை குழம்பு வச்சுட்டு கொஞ்சத்தை வந்து நாங்கள் சாலை வடை போட்டிருக்குறோங்க. சாப்பிட்டுட்டு இருக்கு, சாப்பிட்டுட்டு சொல்கிறேன். அருமையான மீன் குழம்பு, அருமையான சாலை மீன் வடை. சாலை மீன் வடை சூப்பராக இருக்குதுங்க. அருமையாக இருக்குதுங்க வடை, டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் சாலை மீனில் வடை போட்டு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலே அருமையான ஒரு வடைங்க சாலை மீன் வடை. நல்லா சத்து உள்ளது சாலை.
சின்ன பிள்ளை நல்லா விரும்பி சாப்பிடும்.
சாப்பிடுங்க. சின்ன பிள்ளைகளுக்கு இப்படி வடை சுட்டு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க.
சாலை மீன் குழம்புங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் வச்சுருக்கோம். சூப்பராக இருக்குங்க சாலை மீன் குழம்பு. சாலை மீன்லேயே வடை செஞ்சுருக்கோம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பருப்பு வடை மாதிரியே இருக்குது, சின்ன வடையாக சூப்பராக இருக்குது. இதேமாதிரி குடும்பத்தோடு இருந்து சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். வடை சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். சாலை மீனில் நல்லா இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு வெந்துட்டு சூப்பராக இருக்குங்க வடை.
நாங்கள் குடும்பத்தோடு இருந்து எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோங்க. சாலை மீன் வடை, சாலை மீன் குழம்பு வச்சு. நீங்களும் இதே மாதிரி சாலை மீன் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வடை சுட்டு பிள்ளைகளுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.